ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் என் தங்கச்சிங்களுக்கும் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆரம்பிச்சிருக்க இந்த கோடை காலத்து 50 நாள் தையல் பயிற்சியில் ஒரு சிலருக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கும் இல்லையா, அதை இடையில உங்களுக்கு கிளியர் பண்ணணுங்கிறதுக்கு உண்டான பதிவு தான் இது. இன்றைக்கி நிறைய பேர் கேட்ட சந்தேகம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆமாம், ரெகுலராக கிராஸ் கட்டிங் போடக்கூடியவங்களுக்கு திடீர்னு Straight Cutting போட்டால் நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தீங்க.
ஆமா. நேர் கட்டிங், கிராஸ் கட்டிங் அதுதான். ம். ம்.
அதை இன்றைக்கி கிளியர் பண்ணுறேன்.
ம்.
அதாவது ஆல்ரெடி கிராஸ் கட்டிங் போட்டவங்களுக்கு ஸ்ட்ரெயிட் கட்டிங் போடுறது பிடிக்காது.
ம். ம்.
காரணம் என்னென்னா, நல்லா ஊக்கு மாட்டணுன்னு ஒரு மாதிரி ஃப்ளாட்டாக தெரியும்.
ம். ம். ஃப்ளாட்டா இருக்கும். ம்.
அதனாலே நிறைய பேர் விரும்புறது கிடையாது. ஆனால் கிராஸ் கட்டிங் பார்த்தா நல்லா இழுவை கொடுக்கும் இல்லையா, அது கொஞ்சம் கப் ஷேப் எடுப்பாக இருக்கிறனால அதை விரும்புகிறாங்க.
ம். ம். ம்.
ஆனால் கிராஸ் கட்டிங் ரெகுலராக போட்டவங்க ஸ்ட்ரெயிட் கட்டிங்கை நம்ம சொல்கிற மெத்தடில் கட்டிங் போட்டாங்கன்னா கண்டிப்பான முறையில் அவங்களுக்கு பிடிக்கும்.
ம். போட்டுக்கலாம். ஆ.
ஏன்னா அதில் கப் ஷேப்பும் அழகாக எடுப்பாக இருக்கும்.
சரி. ஆ.
ரெண்டாவது கழுத்து அந்த ஹேவ் வந்து கரெக்டாக உட்காரும் சூப்பராக.
நல்லாருக்கும்.
அந்த கிராஸ் கட்டிங்கோட ஸ்ட்ரெயிட் கட்டிங் தான் சூப்பராக இருக்கும்.
ஓ! சரி, சரி. இப்போ டாட்லாம் 1.25 1.5 இப்போ நேர் கட்டிங்கும், கிராஸ் கட்டிங்கும் இருக்கா?
அது வந்து நம்ம அது உடம்பை பொறுத்து இருக்குது. அதுக்கு நம்ம பதிவு போட்டுக்கிறோம் இல்லையா, நம்ம இதில் சொல்லி காட்ட முடியாது.
ஆ. ம். ம்.
உங்களுக்கு வீடியோ போட்டுருக்கிறேன், அந்த கிளாஸில் பார்த்தீங்கன்னா தெரியும்.
ம்.
Straight Cutting போட்டால் கம்பல்சரி 1.5 இன்ச்சு பிடிக்கணும். அந்த மெயின் டாட் வந்து 1.5 இன்ச்சுக்கு மேலே கம்மியை பிடிக்கக்கூடாது.
ஆ, சரி, சரி. ஆ. ம்.
அது நான் வீடியோவில் போட்டிருக்கேன்.
ம்.
ஒவ்வொரு சைஸுக்கும் ஒவ்வொரு மாதிரி. ஆனால் ஸ்டார்டிங் 1.5 இன்ச்சு தான் பிடிக்கணும். 1.5 இன்ச்சு உயரம் ஒரு 3 இன்ச்சு பிடிக்கணும்.
ஆ. ம்.
அப்போ தான் அந்த கப் ஷேப் எடுப்பாக இருக்கும்.
ம்.
அதே மாதிரி அந்த ஸ்ட்ரெயிட் கட்டிங்கில் கிராஸுக்குன்னு 1 இன்ச்சு வெளியில் கொண்டு வந்துருக்கு இல்லையா, அதை கொண்டு வந்தோம்னா தான் நம்ம நீங்கள் நினைக்கிற மாதிரி எடுப்பாக இருக்கும்.
ஆமாமா. ஆ. ம். ம்.
கழுத்து நல்லா ஹேவ் சூப்பராக இருக்கும்.
ம்.
அந்த கிராஸ் கட்டிங் போட்டவங்க அது இனிமேல் எனக்கு வேண்டாம்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த ஸ்ட்ரெயிட் கட்டிங் மேலே அவங்களுக்கு ரொம்ப பிடிப்பு வந்துடும்.
ம். ஆ, சரி, சரி.
ரொம்ப பிடிக்கும், சூப்பராக இருக்கும்.
ம். ம்.
அதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ம்.
கட்டிங் நான் சொன்ன மாதிரி போட்டுக்கணும். அதை நீங்கள் விட்டுட்டு மாற்றி இது போட்டிங்கன்னா ஒரு மாதிரி ஃப்ளாட் ஆகிடும், அப்புறம் பிடிக்காமல் போயிடும்.
ம். ஆமா. ஃப்ளாட்டா இருக்கும். ம்.
அப்புறம் ஸ்ட்ரெயிட் கட்டிங்கே வெறுத்துருவாங்க.
ம். ம்.
அதை நீங்கள் பார்த்துக்கோங்க.
சரி.
அதே மாதிரி இன்னொருத்தவங்க கேட்டிருந்தாங்க, ரொம்ப மனசு தளர விட்ட மாதிரி என்கிட்ட, அண்ணா ரொம்ப வசதியானவங்களாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்க, வசதி இல்லாதவங்க ஏழ்மையில் இருக்கிறவங்க ரொம்ப கஷ்டத்துலேயே இருக்கிறாங்க.
ம். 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 ம்.
இவங்க வீட்டில் சந்தோஷம் இல்லை, அவங்கக்கிட்ட சந்தோஷம் இருக்குது.
ம்.
அதாவது பணம் இருக்கிறவங்க கிட்ட சந்தோஷம் இருக்குது, பணம் இல்லாதவங்க கிட்ட சந்தோஷம் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க.
ம். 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 ம்.
இது உங்களுக்கு மட்டும் பதில் சொல்லலை, ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லிட்டேன், இருந்தாலும் மற்றவங்களுக்கும் சொல்கிறேன்.
ம்.
அதாவது எவ்வளோ கோடி கோடியாக பணம் வச்சுருக்கிறவன் எவனாக இருந்தாலும் சரி, அவனுக்கு மனசில் ரொம்ப சந்தோஷம் இருக்குது அப்படின்னு சொல்லவே முடியாது. அந்த இடத்துல சந்தோஷம் இருக்குன்னு சொல்லவே முடியாது. ஏன்னா அவனுக்கு அதுக்கேற்ற மாதிரி பிரச்சனைகள் நிறைய இருக்கும். தலையில் சுமக்க முடியாத அளவுக்கு பிரச்சனைகள், ஃபேஸ் பண்ண முடியாத அளவுக்கு பிரச்சனைகள்லாம் நிறையா இருக்கும்.
ம்.
பீரோ ஃபுல்லாக பணம் இருந்தாலும் மனசளவில் பிரச்சனைகளை சால்வ் பண்ண முடியவே முடியாது.
ம்.
எவ்வளோ பணம் செலவழித்தாலும் சால்வ் பண்ண முடியாத பிரச்சனைகள் நிறைய இருக்கும்.
ம்.
அவங்க சந்தோஷமாக தான் இருக்கிறாங்கன்ட்டு நம்ம தப்பாக நினைக்கக்கூடாது. அதே மாதிரி ரொம்ப ஏழ்மையில் இருக்கிறவங்க கஷ்டப்படத்தான் செய்கிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம ஒத்துக்க முடியாது.
ம்.
எவ்வளோக்கு எவ்வளோ ஏழ்மையில் இருக்கிறாங்களோ அவங்க வீட்லேயும் நிரந்தரமான சந்தோஷம் இருக்கத்தான் செய்யும்.
இருக்கும். ம்.
ஏன்னா அது வந்து பணத்துக்கும் சந்தோஷத்துக்கும் சம்பந்தமே கிடையாது. ரெண்டும் வேறு வேறு ட்ராக்கு.
ம். ம்.
அதனால் வசதி இருக்கிறவங்க சந்தோஷமாக இருக்கிறாங்கன்னு கிடையாது, ஏழ்மையாக இருக்கிறவங்க கஷ்டப்படுறாங்கன்னு கிடையாது. எல்லார் வீட்லேயும் மாறி மாறி இருக்கும். ஆனால் குறிப்பு பொதுவாக சொல்லணும்னா எல்லாருக்கிட்டையும் பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். யாருக்கிட்டையும் பிரச்சனை இல்லாமல் இருக்காது. சந்தோஷமும் எல்லாருக்கிட்டையும் இருக்கும். அதை ஏற்படுத்திக்கிறது நம்ம கையில் தான் இருக்குது.
ம்.
அதை வந்து நம்மளாக தான் நம்மளை ஏமாற்றிக்கிறோம். அவங்க வசதி இருக்குது அதனால் சந்தோஷமாக இருக்கிறாங்க, நம்மகிட்ட இல்லை நல்லா கஷ்டமாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறோம் இல்லையா? அது தப்பு. அந்த எண்ணத்தை மாற்றிக்கோங்க. எல்லாருக்கும் அந்த வசதிக்கு ஏற்ற மாதிரி பிரச்சனைகள் இருக்குது, ஏழ்மைக்கு ஏற்ற மாதிரி பெரிய சந்தோஷமும் இருக்குது.
சந்தோஷமா.
உண்மை தானே?
ஆமா.
உண்மைதான். அதே மாதிரி நீ என்னமா கேட்டீர நீ?
ஆமா. இப்போ ரொம்ப நேரமா உட்காந்து தச்சிட்டு இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு என்ன எனர்ஜி?
சரி,
ரொம்ப டயர்ட் ஆயிடுறாங்க.
எனர்ஜினா மனசை நல்லா உற்சாகமாக வச்சுக்கணும், தன்னம்பிக்கை நிறைய வேணும், நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கிற வெறி வேணும்,
ம். ஆ. ஆ. ம்.
ஒரு வைராக்கியம் இருக்கணும்.
ஆ.
நம்ம வந்து வாழ்க்கையில் முன்னேறணும்.
ம்.
பெரிய இமயமலையில் போய் கொடியை நாட்டணுங்கிற அவசியம் எல்லாம் கிடையாது.
ம்.
அதாவது ஒரு கணவரால் கைவிடப்பட்டவங்களாக இருந்தாலும் சரி, கணவர் இல்லாதவங்களாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு அவங்களுக்கு எந்த ஒரு ஆதரவும் இல்லாமல் இருக்கக்கூடிய சகோதரிகளாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு தன்னோட பிள்ளைகளை வளர்க்கணும் அப்படிங்கிறது ஒரே குறிக்கோளில் இருக்கும். தன்னோட பிள்ளைகளை நல்லா படிக்க வைக்கணும், நல்லா வளர்க்கணும்.
ம். அதனால ரொம்ப நேரம் உட்காந்து வேல பார்ப்பாங்க.
இல்லை சில நல்ல கணவன்மார்கள் இருந்து அவங்களால ஒத்துழைப்பு கொடுக்க முடியாமல் ஏதோ உடல்நல சரியில்லாமல் கூட இருக்கலாம். அப்போ அவங்களோட மருத்துவ செலவை பார்த்துட்டு பிள்ளைகளை பார்க்கக்கூடிய சூழ்நிலையும் இருக்கலாம்.
ஆமா. ம். ம்.
இந்த மாதிரி குடும்ப சூழ்நிலைகளை மீட்டு கொண்டு வர்றதே பெரிய சாதனை.
ம். ம்.
அதுக்கு தனக்குன்னு ஒரு சுய தொழில் வேணும்.
ம்.
அப்போ இந்த தையல் தொழிலை கற்றுக்கிட்டாங்கன்னா அவங்க வந்து கண்டிப்பான முறையில் ஜெயிக்க முடியும்.
ம். ம்.
அந்த பிள்ளைகள் நல்லா படிக்க வச்சு ஒரு காலேஜுக்கு அனுப்பி ஒரு வேலைக்கு சேர்த்து விட்டு ஒரு நல்ல கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாலே பெரிய சாதனை தான்.
ம்.
அதோட பெரிய சாதனைலாம் ஒன்றும் கிடையாது. பெரிய போய் நான் சொன்ன மாதிரி இமயமலைக்கெலாம் போகணும், வேறு ஏதாவது பெரிய சாதனை பண்ணி போய் இந்த உலகத்துக்கே நிரூபிக்கணும் அப்படின்னு கிடையாது.
ம்.
நம்மளோட குடும்பத்தை நல்லா சீரும் சிறப்புமாக நல்ல வழியில் கொண்டு போய் பிள்ளைகளை வழி நடத்தி நல்லா படிக்க வச்சு நல்லபடியாக கல்யாணம் பண்ணி கொடுத்து அந்த குடும்பத்தை நல்லா அரவணைச்சு அவங்க கொண்டு போனாலே பெரிய சக்ஸஸ் தான். அதுவே உங்களுக்கு பெரிய சந்தோஷமான விஷயம் நான் நினைக்கிறேன். என்ன ராணி, அதுக்கு என்ன செய்யணும்?
ஆமா. <laughs> அதுக்கு ஒரு டிப்ஸ் சொல்லுங்க.
அதை சொல்ல மறந்துட்டேன். இல்லை ராணி கேட்டதை சொல்லு.
ஆ.
நான் வேற வேற ட்ராக்குன்ட்டு நான் ஒரு ட்ராக்குக்கு போயிட்டேன்.
ஒரு சின்ன டிப்ஸ் சொல்லுங்க.
சின்ன டிப்ஸு கேட்டுச்சு, நான் அதை சொல்ல வேற ட்ராக்குக்கு போயிட்டேன்.
ஆ.
அதாவது என்னென்னா, மனசளவில் தைரியம், தன்னம்பிக்கை, அந்த உற்சாகம், வைராக்கியம் எல்லாம் ஒரு பக்கம் இருக்கணும். அது போக உடல் அளவில் சோர்வடையாமல் இருக்கிறதுக்கு ஒரு சின்ன டிப்ஸ், அதாவது நானும் செய்யக்கூடிய ஒரு டிப்ஸு தான் சொல்கிறேன்.
ம். ம். ம்.
காலையில் நல்லா எந்திரிச்சு வாக்கிங் போங்க. எவ்வளோ வேலைகள் இருந்தாலும் சரி, கொஞ்ச நேரம் வாக்கிங் போனால் உடம்பு கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கும். அதே மாதிரி இஞ்சி, மிளகு, மஞ்சத்தூள், அதாவது ஒரு சின்ன ஒரு துண்டு இஞ்சி, ஒரு 10 மிளகு, 10க்குள்ளே சில காட்ட மஞ்சள் கொஞ்சம் குறைச்சிக்கலாம், ஒரு 10 மிளகுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம். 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 ம்.
அப்புறம் தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு டம்ளர் அளவுக்கு நீங்கள் தண்ணி வச்சிங்கன்னா அதுக்கு எவ்வளோ போடணுங்கிறது உங்களுக்கு தெரியும் இல்லையா?
ம். ம்.
சின்ன துண்டு இஞ்சி, கொஞ்சம் மிளகு, மஞ்சத்தூள் மூணு போட்டு நல்லா கொதிக்க வைக்கணும்.
ம்.
நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அதை நல்லா வடிகட்டிக்கோங்க.
ம்.
வடிகட்டிட்டு கேட்குறீங்களா, தூங்குறீங்களா?
<laughs>
கேட்குறீங்களா? கேளுங்க, இதை ஃபாலோ பண்ணணும் சரியா?
ம்.
நீங்கள் எனர்ஜியாக இருக்கிறதுக்காட்டி என்னோடய எனர்ஜி உங்களுக்கு கொடுக்குறேன், கேட்டுக்கோங்க. இஞ்சி, மிளகு, மஞ்சத்தூள் மூணு நல்லா கொதிக்க வச்சுட்டு வடிகட்டி எடுத்துக்கோங்க.
ம். ம்.
எடுத்துட்டு அதில் வந்து எலுமிச்சம்பழம் இருக்கு இல்லையா, எலுமிச்சம்பழம் ஒரு 4 ட்ராப் புழிஞ்சிக்கோங்க.
ம். ம்.
தேன் ஒரு அரை ஸ்பூன் தேன், நல்லா ஒரிஜினல் தேன் வச்சுட்டு, சும்மா அந்த சக்கரை பாவு விற்கிறாங்களா அது மாதிரி வாங்கிடக்கூடாது, ஒரிஜினல் தேன் வாங்கி வச்சுக்கோங்க.
ம். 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 ம்.
அது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குடிச்சிங்கன்னா உடம்பு ரொம்ப ஸ்ட்ரென்த்தாக இருக்கும், ரொம்ப எனர்ஜியாக இருக்கும்.
ம். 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 ம்.
என்ன ராணி, என்னோடய எனர்ஜிக்கு அதுதான் காரணம்.
ஓ! சரி, சரி. ஆ. ம்.
ஆனால் நான் ரெகுலராக ஃபாலோ பண்ணுறது கிடையாது. அதை ஃபாலோ பண்ணேன்னா நான் இன்னும் ரொம்ப ஆக்டிவாக இருப்பேன்.
ம்.
அதனால் நீங்களும் அதை ஃபாலோ பண்ணுங்கள்.
ம்.
கண்டிப்பாக நம்ம முறையில் இது உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நீங்கள் எல்லோரும் மனசளவில் சோர்வடையும் போது உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய வார்த்தைகளை நான் அதிகமாக சொல்கிறேன், நான் நம்புகிறேன். அதே மாதிரி உடல் அளவில் சோர்வு அடையக்கூடிய உங்களுக்கும் ஒரு சில டிப்ஸ் எல்லாம் அப்படி சொல்லணும்னு நான் நினைக்கிறேன். நிறைய விஷயங்கள் இருக்குது, அதெல்லாம் நான் சொல்கிறேன், ஃபாலோ பண்ணுங்கள். மனசும் ஆரோக்கியமாக இருக்கணும், உடம்பும் ஆரோக்கியமாக இருக்கணும். நம்ம செய்யக்கூடிய தொழில் ரொம்ப அதை விட ஆரோக்கியமாக இருக்கணும். எது நம்ம தையல் தொழில் அதை விட ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு முழுக்க முழுக்க எவ்வளோ ஆர்வமாக நீங்கள் தைக்கிறீங்களோ அந்தளவுக்கு நம்மளோட வருமானத்தை பெருக்கிக்க முடியும். நம்மளை சூழ்ந்து நம்மளை தவறாக பேசுகிறவங்க, தேவையில்லாத விமர்சனம் சொல்லக்கூடியவங்க முன்னிலையில் நீங்கள் ஜெயிச்சு காட்டணும். எப்படி நானும் ஒரு டெய்லர் அப்படிங்கிற ஒரு திமிரோடு நீங்கள் சொல்லணும். ஏன்னா நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ மிஷினில் உட்காந்து தைக்கிறீங்களோ அந்தளவுக்கு வருமானத்தை எடுக்கலாம். சோம்பேறித்தனம் இல்லாமல் எவ்வளோ கூட உடல் உழைப்பு போடுறோமோ அந்தளவுக்கு சம்பாதிக்க முடியும். ஏன்னா குறைந்த முதலீடு நிறைந்த வருமானம்னா தையல் தொழிலில் மட்டும்தான். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் எல்லாம் இதை கண்டிப்பான முறையில் ஃபாலோ பண்ணுவீங்கன்னு நம்பி தான் இந்த அளவுக்கு என்னோடய எனர்ஜி உங்களுக்கு செலுத்திக்கிட்டே இருக்கிறேன். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். எந்த அளவுக்கு எனர்ஜியாக இருக்கீங்கன்னு சொல்லிட்டு இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு அண்ணனுக்கு அடுத்த கமெண்ட்டில் தெரியப்படுத்தணும். என்ன ராணி?
ஆமா.
அடுத்த பதிவில் நம்ம கிளாஸில் ரொம்ப சூப்பரான ஒரு ட்ரெஸ் தைச்சி காமிக்க போகிறேன். எல்லோரும் கிளாஸுக்கு ரெகுலராக வந்துகிட்டே இருங்க. ஏன்னா ஆல்ரெடி நிறைய பேர் வராதவங்களாம் இருக்கிறீங்க. உங்கள் பேரெல்லாம் வரிசையாக சொல்ல ஆரம்பிச்சுன்னா ஃபீல் பண்ணுவீங்களேன்னு சொல்லிட்டு நான் சொல்லாமல் இருக்கிறேன். எல்லார் பேருமே என்னோடய இதில் இருக்குது, ரெக்கார்டில் ஃபுல்லாக இருக்குது. வராதவங்க நிறைய பேர் இருக்கிறீங்க. வரிசையாக வாசிக்க ஆரம்பிச்சிட்டுனா ஃபீல் பண்ணிடுவீங்க, பார்த்துக்கோங்க. ரைட்டா? நாளைக்கு கிளாஸுக்கு எல்லாரும் வந்துடணும். பாய்.
பாய்.